சுதந்திரத்துக்கு எதிராக நடத்தப்பட்டுள்ள ஒரு யுத்தம். அது அவங்களுக்கு ரைட்டே கிடையாது. கவர்மெண்ட்டுக்கு ரைட்டு கிடையாது, இந்து முன்னணிக்கு ரைட்டு கிடையாது, பிஜேபிக்கு ரைட்டு கிடையாது, காவல்துறைக்கு இந்த கேட்கறதுக்கு ரைட்டு கிடையாது. தப்பான முறையில் அந்த உத்தரவு போட்டிருக்காங்க. இதை குறித்து ஹைகோர்ட்ல கண்டிப்பா இது சேலஞ்ச் பண்ணப்படணும்.
இது இனி மேற்கொண்டு நீங்க இந்த மாதிரி மத பிரசங்கத்தில் ஈடுபடும் எண்ணம் இருக்கா? அது பற்றி உங்க கருத்து.
இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனுஷனுக்கும் மனுஷிக்கும் இயேசு கொடுத்திருக்கிற ஒரே கட்டளை, போய் நீங்கள் புறப்பட்டு போய் சகல மனுஷருக்கும் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்க. இயேசு ஒருவர் தான் பரலோகத்துக்கு வழின்னு சொல்லி இந்த சுவிசேஷத்தை எல்லாருக்கும் பிரசங்கிங்கன்னு சொல்லி இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருத்தருக்கும் அவர் இயேசு கட்டளை கொடுத்திருக்காரு. அந்த கட்டளை இந்த அரசாங்க உத்தரவு எல்லாத்துக்கும் மேல, அது கண்டிப்பா பண்ணித்தாக்கணும். அதனால இப்பத்தைக்கு அரசாங்க உத்தரவுக்கு மரியாதை கொடுத்து அவங்க சட்டத்துக்கு புறம்பா அந்த உத்தரவு கொடுத்திருந்தாலும் அதுக்கு மரியாதை கொடுக்க சொன்னார் இயேசு, மரியாதை கொடுத்து ரத்து பண்ணியிருக்கேன். இப்போ ஜனவரி, பிப்ரவரியில, மார்ச்ல இன்னும் நிறைய கூட்டங்கள், ஏப்ரல் வரைக்கும் கூட்டங்கள் இருக்கு. இது வந்து என் தனிப்பட்ட நபர், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நான் எங்க போறேன், சாயந்தரம் 6 மணிக்கு மேல நான் என்ன பண்றேன், அது என்னோட ரைட், பர்சனல் ரைட். இது ஒன்றும் தீவிரவாதம் கிடையாது. கிறிஸ்தவ சபைக்குள்ள போய் பேசுறது, கிறிஸ்தவர்கள்ட்ட போய் பேசுறது அது தீவிரவாதம் இல்லையே. இது யாருடைய ரைட்டையும் இது பாதிக்கல, இது என்னோட ரைட்டு. இது வந்து இந்து முன்னணிக்காரங்க எங்க ரைட்டை பாதிக்குதுன்னா என்ன விதத்துல பாதிக்குதுன்னு அரசாங்கம் கேட்கணும். என்ன விதத்துல அது பாதிக்குது? பிஜேபிக்காரங்க 3 முறை, இந்து முன்னணி பிஜேபிக்காரங்க 3 முறை என்ன கொலை பண்ண பார்த்திருக்காங்க. இது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் செப்டம்பர் 8ஆம் தேதி கல்லெறிஞ்சு கொல்ல பார்த்தாங்க. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 10ஆம் தேதி 2014 லெவிஞ்சிபுரங்கிற சிஎஸ்சி சபையில நான் பேசிட்டு வரும்போது திருக்குறங்குடிங்கிற இடத்துல இந்து முன்னணியர் போலீஸ் காவலை மீறி என் மேல பெரிய பாறாங்கல்ல போட்டாங்க. காரை உடைச்சிட்டு அது உள்ள வந்தது. எனக்கு உயிர் பிழைச்சது, ஒன்னாகல. இந்து முன்னணிக்காரங்களை 3 பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. அடுத்தது இந்த ஆண்டு இப்ப எழுதியிருக்காங்களே 16ஆம் தேதி ஏதோ பண்ணிவிட்டேன்னு. இந்த 16ஆம் தேதி 6 பேர் மோட்டார் பைக்ல விரட்டி, சினிமா ஸ்டைல்ல விரட்டி என் காரை கல்லெறிஞ்சாங்க. எஸ்பி முன்னாலே அதை ஆரம்பிச்சாங்க, கல்லெறிய ஆரம்பிச்சாங்க. யாரும் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கல. நான் கேட்கிறேன், எனக்கு நான் கல்லெறிஞ்சு கொல்லப்படுற அளவுக்கு அவங்களுக்கு எதிராக நான் என்ன செஞ்சேன்? நான் அவங்களுடைய இந்து டெம்பிள்ல போய் பேசினேன்னா, இல்லைன்னா அவங்கள பத்தி நான் கெட்டத்தனமா பேசினேன்னா, ஒண்ணுமே பண்ணலையே. நான் கிறிஸ்தவர்கள்ட்ட போய் பேசுறேன், கிறிஸ்தவர்கள் சர்ச்சில் போய் பேசுறேன், கிறிஸ்தவர்கள் கன்வென்ஷன்ல பேசுறேன். இதுல என்ன தப்பு? எல்லாம் அரசியல் சட்டத்துல எனக்கு முழு ரைட் இருக்கு. இந்து முன்னணி கேட்க முடியாது, அரசாங்கம் கேட்க முடியாது, RSS கேட்க முடியாது, ஒருத்தரும் இதுல கேள்வியை கேட்க முடியாது. என்னோட தனிப்பட்ட சுதந்திரம். இத தப்பான முறையில இப்படி பண்ணிட்டாங்க, ஒரு தடை உத்தரவு போட்டிருக்காங்க. இதை அவங்களுக்கு நம்ம புரிய வைப்போம்.
நீங்க வந்து கிறிஸ்தவ மத பிரச்சாரத்துல ஈடுபடுறீங்க, மதமாற்றத்துல ஈடுபடுறீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அது பற்றி உங்க கருத்து?
ஐயா, மத பிரச்சாரங்கிறது அது பெரிய விஷயம். நாம் பிரச்சாரம் பண்றது இயேசுவை பத்தி. இயேசு நல்லவர், நான் 2008 சாக போனேன். அரசாங்கங்கள் தொடர்ந்து நான் நேர்மையா இருந்தனால எனக்கு தண்டனை கொடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் நேர்மையா இருந்தனால எனக்கு தண்டனை தண்டிச்சிருக்காங்க. எனக்கு சென்ட்ரல் எனக்கு பிரின்சிபல் செக்ரட்டரி ப்ரொமோஷன் கொடுக்கல, எது கொடுக்கலன்னு கேளுங்க, அவங்கள்ட்ட ரீசன் கிடையாது. நான் நேர்மையா இருந்து பொது சொத்தை அரசியல்வாதிங்க கொள்ளையடிக்கும் போது அதை தடுத்து கேட்கும் பொழுது என்னைய தொடர்ந்து பனிஷ் பண்ணியிருக்காங்க. யாரும் கேட்கறதுக்கு இல்லை. 2008 இப்படி பண்ணும் பொழுது நான் என்ன செத்துடலாம்னு நினைச்சேன். அப்ப இயேசு வா மகனே ஏன்ட்ட வான்னாரு. இயேசுவை ஏற்றுக்கிட்டேன். என்னை யாரும் கன்வெர்ட் பண்ணல, நானா தான். அதனால இந்த கன்வர்ஷன் அப்படிங்கிறது அது போகஸ், ஏமாத்து. மத பிரச்சாரம், நான் மதத்தை பத்தி பிரச்சாரம் பண்ணல. எனக்கு உயிர் கொடுத்த இயேசு, எனக்கு வாழ்வு கொடுத்த இயேசுவை பத்தி சொல்றேன். பிறகு அப்படி நான் சொல்லும் பொழுது மக்களுக்கு வியாதியெல்லாம் படபடபடன்னு குணமாகுது. அர்த்தரைட்டிஸ் வியாதி மேஜிக் மாதிரி குணமாகுது. ஆஸ்மா வீசிங் வியாதி மேஜிக் மாதிரி குணமாகுது. பிள்ளை இல்லாதவங்களுக்கு பிள்ளை கிடைக்கு. இது என்னது படபடபடம், இதெல்லாம் வீடியோல இருக்குது. ஆபீஸ்ல வர்றாங்க, ஒரு நிமிஷம் பிரேயர் பண்றேன், வியாதி குணமாகுது. கோஆப்டெக்ஸ்ல 3 வருஷத்துக்கு முன்னால கண்ணு குருடா இருந்த பையனுக்கு பிரேயர் பண்ணேன், அவனுக்கு ஒரு ரேர் டிஸார்டர், உடனே சரியா போயிட்டு. மனுஷனால மெடிக்கல் ஹிஸ்டரி அல்லது மெடிக்கல் சயின்ஸால கியூர் இல்லாத டிசீஸ் சரியா போச்சு. ரைட். ஸோ நான் மத மாற்றம் பண்ணல, மத பிரச்சாரம் பண்ணல. நான் பேசுறது இயேசுவை பத்தி பேசுறேன். 99.99% கிறிஸ்தவர்கள்ட்ட தான் பேசுறேன். ஆனா இனிமே இந்துக்கள்கிட்ட பேசுவேன், முகமதியர்கள்ட்ட பேசுவேன். அது என் ரைட், அதுவும் என் ரைட்டு. ஒருத்தரும் கேள்வி கேட்க முடியாது.
இப்போ நீங்க மதமாற்றம் பண்ணலாலும் இயேசு பத்தி பேசும் பொழுது அப்போ அவர்களை கிறிஸ்தவத்துக்கு மாற்றும் முயற்சியா தானே அது பார்க்கப்படுது.
Very good. நான் அதுல அரசியல் சாசன சட்டத்துல உங்களுக்கு நான் சொல்றேன், பிரிவு 25 என்ன சொல்லுதுன்னு எல்லாருக்கும் தெரியணும். பிரிவு 25 அரசியல் சாசனம் என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவில் உள்ள ஒரு மனுஷன் மனுஷி எந்த மதத்தையும் பின்பற்றலாம், எந்த மதத்தையும் பரப்பலாம். அப்படின்னா மதம் மாற்றம் பண்ணலாம். You understand? மதமாட்டம் வந்து பிராத்தல் இல்ல. இவங்க எல்லாம் பார்க்கும் பொழுது மதமாட்டம் என்னமோ விபச்சாரம். அவன் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு நாளைக்கு 1க்கு 10 மனைவி வச்சுட்டு அலையிறான். ஆமா, அது அசிங்கம். ஆனா மத மாற்றம் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல, இந்திய அரசியல் சாசன சட்டத்துல அலோட். ஆர்டிகல் 25ல நீங்க மதத்தை பிரச்சாரம் பண்ணலாம், எங்கேயும் பிரச்சாரம் பண்ணலாம், அது அலோடு. இது கூடாதுன்னு சொல்றதுக்கு யாரும் கிடையாது. எஸ், நான் இயேசுவை பத்தி பேசுறேன், அது பேசத்தான் செய்வேன். கிறிஸ்தவர்களிடையே பேசுறேன். இப்போ நான் இனிமே இந்துக்களிடையே பேசுவேன், முகமதியர்களிடையே பேசுவேன். அதெல்லாம் தப்பே கிடையாது, நான் பேசுவேன். இது அனுமதிக்கப்பட்டுள்ளது. இதுல இந்திய அரசியல் சாசன சட்டத்துல எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தனி நபர் சுதந்திரம், இதுல யாரும் தலையிட முடியாது.
மேற்கொண்டும் பிரசங்கத்துல ஈடுபடுவான்னு சொல்றீங்க. இந்த நேரத்துல தலைமைச் செயலாளர் உங்களுக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார், ஒரு உத்தரவிட்டிருக்கார், இது போல விஷயங்கள் ஈடுபடக்கூடாதுன்னு. இந்த விஷயத்த சட்டப்பூர்வமா நீங்க எப்படி அணுகிருக்கீங்க?
இது தலைமைச் செயலருக்கோ மாநில அரசாங்கத்துக்கோ மத்திய அரசாங்கத்துக்கோ இதுல பவர் கிடையாது. நான் போய் சபையில போய் பேசக்கூடாது. கிறிஸ்தவ சபையில போய் சிஎஸ்ஐ சபையில நேற்று காலையில பேச வேண்டியது, இன்னைக்கு காலையில பேச வேண்டியது. நேற்று காலையில ஏஜி ஸ்ரீவைகுண்டம், அடுத்த சபை ஏஜி சமயபுரம், ஏஜி சாயல்புரம், சாயந்தரம் திருநெல்வேலி தூத்துக்குடியில சிஎஸ்ஐ சர்ச், 3 சர்ச்சில் நேற்று பேச வேண்டியது. இன்னைக்கு காலையில சிஎஸ்ஐ மகாராஜ நகர். சாயந்தரம் இப்போ ஆவரக்குளத்தில் கன்வென்ஷன் பேச வேண்டியது, இது அவ்வளோ தடைப்பட்டிருக்கு. ரைட், நான் வந்து பேசுவேன், எல்லா பக்கமும் நான் போய் பேசத்தான் செய்வேன். இது என்னோட ரைட். இப்போ இருக்கிறத வந்து நான் சட்டப்பூர்வமாக எனது அரசாங்கமும் என்னைய கொலை செய்ய முயற்சி பண்ண ஆளுகளும் ஒன்னா சேர்ந்திருக்காங்க. இப்ப இவங்க தான் இந்த இந்து முன்னணி பிஜேபிக்காரங்க தான் 3 முறை என்ன கல்லெறிஞ்சி ஓட ஓட விரட்டி கல்லெறிஞ்சு கொலை பண்ண பார்த்தாங்க. இவங்களோட இப்ப அரசாங்கமும் போலீஸும் சேர்ந்திருக்காங்க. அதனால இவங்கள்ட்டே போய் நியாயம் கேட்டானா எங்கிருந்து நியாயம் கேட்கறதுக்கு வேற வழியே இல்லை. நான் ஹைகோர்ட்டுக்கோ சுப்ரீம் கோர்ட்டுக்கோ போய் ஐயா காப்பாத்துங்கன்னு அங்கதான் போய் நிற்கணும். என்னோட ரைட்டை நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவேன். நான் சின்ன பாப்பா இல்லை, நான் ஜூனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸரும் இல்லை, நான் 24 25வது வருஷம் வேலை பார்க்குற சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர். ஆமாம், அதனால இந்த குழந்தைத்தனமான ஜோலி கூடாது. நான் என் ரைட்டை தெரிஞ்சாலும் என் ரைட்டை கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணுவேன். ப்ளஸ் தமிழ்நாட்டில் உள்ள கிறிஸ்தவர்களுக்கும் முகமதியர்களுக்கும் இந்துக்களுக்கும் நான் என்ன பேசுறேன்னு கேட்க வேண்டியது அது அவங்க ரைட்டு. இந்துக்களுக்கும் நான் என்ன பேசுறேன், இயேசுவை பத்தி நான் என்ன சொல்றேன்னு கேட்கறது அவங்க ரைட்டு, அதை கவர்மெண்ட் தடுக்க முடியாது. முகமதிய சகோதர சகோதரிகள் நான் என்ன பேசுறேன், இயேசு பத்தி பேசுறேன்னு கேட்கணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா அதை எப்படி கவர்மெண்ட் தடுக்க முடியும்? இன்னைக்கு இந்துக்கள் கூப்பிட்டாலும் போய் பேசுவேன், முகமதியர்கள் கூப்பிட்டாலும் போய் பேசுவேன். Yes, I will do that. இது என்ன விதத்துல அடுத்தவங்க ரைட்ஸை பாதிக்குது? அவங்க கூப்பிடுறாங்க நான் போறேன், கிறிஸ்தவர்கள் கூப்பிடுறாங்க நான் போறேன். இப்போ இந்துக்கள் இவங்க சொல்றாங்க இந்து முன்னணி பிஜேபி இவர் போகக்கூடாது மதம் மாற்றம் பண்றாரு. இவங்க போய் இந்து மதத்தை பரப்பட்டுமே, யார் வேண்டாம்னா? இவங்க என்ன பண்ணாமையா இருக்கிறாங்க? இந்த காரு வாபசின்னு நிலைமை பண்றாங்களே, நான் அந்த மாதிரியா பண்றேன்? நீங்க போய் மதம் மாற்றம் பண்ணுங்க பண்ணுங்க, இல்லைன்னா என்கிட்டே வந்து பேசுங்க, எங்க வீட்லயே நான் இடம் தரேன், என்னைய இந்துவா கன்வெர்ட் பண்ண நீங்க முயற்சி பண்ணுங்க, நான் welcome பண்றேன். உங்களுக்கு காஃபி கொடுக்குறேன், பிரியாணி கொடுக்குறேன், வாங்க, வெஜ் நான்வெஜ் சாப்பாடு தரேன், என் வீட்டுக்கு வாங்க, என்ன நீங்க மதம் மாற்றம் பண்ண முயற்சி பண்ணுங்க நான் சொல்றேன். ஸோ உங்களுக்கு தில் இருந்தா நீங்களும் போய் மதம் மாற்றம் பண்ணுங்க. நான் இயேசுவை பத்தி பேசுற மாதிரி நீங்க உங்க கடவுள்களை பத்தி பேசுங்க. நான் போய்கிட்டு இருந்தேன், கலெக்டரா இருக்கும்போது நான் போய்கிட்டு இருந்தேன், இதே மாதிரி நீங்க போங்க, போ, யாரும் தடுக்கல. இது உங்க ரைட்டு, இது என்னோட ரைட்டு. உங்க ரைட்டை உங்களுக்குள்ள வச்சுக்கோங்க, என் ரைட்டை எனக்குள்ள வச்சுக்கோங்க. இதை தான் நான் சொல்றேன்.